வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்க போறாங்க. அதுக்கு குறிப்பிட்ட தலைப்புகள் மட்டும் நீங்க செலக்ட் பண்ணி படிச்சா மினிமம் இருபது கேள்விகள் ஈஸியாவே வாங்கிட முடியும். நம்மளுடைய சிலபஸ்ல ஒரு சில தலைப்புகள் மட்டும் நான் ஃபர்ஸ்டா செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் விழுக்காடு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப், தனி வட்டி, டைம் அண்ட் ஒர்க், இந்த நாலு தலைப்புகள் மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் ஒன்பதுல இருந்து பத்து கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த ஐந்து வருட குரூப் ஃபோர் கொஷினை அனலைஸ் பண்ணி அந்த கொஷினே உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்கேன் ஏழு பக்கத்துக்கு. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றதும் இந்த வீடியோட எண்டில் சொல்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் மிக மிக முக்கியமான பாயிண்ட்லாம் சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்டா வந்து டைம் அண்ட் ஒர்க். இந்த நேரம் மற்றும் வேலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்கல, பதினாறு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வி, பதினாலு குரூப் ஃபோர் எடுத்தாலும் அதுலேயும் ரெண்டு கேள்விகள் இருக்கும். மோஸ்ட்லி வந்து டைம் அண்ட் ஒர்க்ல ரெண்டு கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மட்டும் கேட்கல. அதுக்கு பதிலா வேற ஒரு தலைப்புல அதிகமா கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்த தலைப்பா சதவிகிதம். இந்த சதவிகிதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் பத்தொன்பது குரூப் ஃபோர்லையும் கொஸ்டின் கேட்கல. ஆனா பதினெட்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வியும் அதே மாதிரி பதினாறு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வியும் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த பத்தொன்பது குரூப் ஃபோருக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா சதவீதத்துல ரெண்டு அல்லது மூணு கேள்விகள் ரெகுலராகவே கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல கேட்கல. இப்ப இந்த ரெண்டு எக்ஸாம்ல கேட்கலையே, அதனால வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க மாட்டானான்னு கேட்டா அது தவறு. கண்டிப்பா இதே மாதிரி ரெண்டு அல்லது மூணு கேள்வி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டு எக்ஸாம் கேட்கல, எல்லாரும் அதுல கொஞ்சம் கம்மியா படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸாம்ல என்ன பண்ணிடலாம், அதுல ஒரு ரெண்டு கேள்வி கேட்டுடலாம்னு கேட்டுருவாங்க. சதவீதம் பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியெல்லாம் போய் படிக்க வேண்டாம், புத்தகத்துல இருக்கிற கணக்குகள் பார்த்தாவே போதுங்க. நிறைய கணக்கு இருக்குது புக்ல. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா தனி வட்டி. தனி வட்டி இல்லாத ஒரு குரூப் ஃபோரே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி, பதினாறு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்ப சராசரியா பார்த்தா தனி வட்டியில ரெண்டு கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுல எந்த மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்றத நம்ம கீழே போகும்போது பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததா எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வியும், பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ஒரே ஒரு கேள்வியும், பதினெட்டு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வியும், பதினாறு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வியும், ஒரு எக்ஸாம் ஒரு கேள்வி கேட்குறான், ஒரு எக்ஸாம் மூணு கேள்வி கேட்குறான். இதில் நீங்களே பாருங்க, பதினாறுல ஒன்று, பதினெட்டுல மூணு, பத்தொன்பதுல ஒன்று, இருபத்தி ரெண்டுல மூணு. அப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர்ல ஒன்று தான் கேட்பான். ஏன்னா அப்படிதான் வராங்க. கடந்த பத்து வருஷம் கேள்வி பார்த்தனா ஒரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி, அடுத்த எக்ஸாம் ரெண்டு மூணு கேள்வி அப்படி கேட்டுறான். அப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர்ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு கேள்வி தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நம்ம பார்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? திடீர்னு மூணு கேள்வி கேட்டாலும் அடிச்சிடலாம் இல்லையா? அதுக்கு அடுத்ததா நம்ம சிலபஸ்ல இருக்காது புள்ளியியல் நிகழ்தகவு. இது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்குங்க. சராசரி, இடைநிலை, முகடு, வீச்சு, திட்ட விலக்கம், மாறுபாடு கெடு அப்படிலாம் இருக்கும் புக்கில் புள்ளியியல் நிகழ்தகவுன்னு, கரெக்டுங்களா? ஸோ இதில் ரெகுலராக கொஸ்டின் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டால் அது பகடையை பேஸ் பண்ணி நிகழ்தகவுல கேட்டிருந்தாங்க. பகடை படத்தை போட்டு கேட்டிருந்தான், அது ரீசனிங், ஓகேவா? பட் நிகழ்தகவு பேஸ் பண்ணி பகடையில் கேட்டிருப்பான், அது இந்த டாபிக்ல வந்துடுது, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது ஆச்சரியத்தின் உச்சகட்டம் என்னன்னா பத்தொன்பது குரூப் ஃபோர்ல அஞ்சு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சராசரியில் ரெண்டு கேள்வி, நிகழ்த்தகவுல ஒரு கேள்வின்னு அடிச்சு விட்டுருந்தான். அஞ்சு கேள்வி வரைக்கும் கேட்டு வச்சிருந்தாங்க. சூப்பர். பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்கல. ஆனா பதினாறு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பதினாலு, பதிமூணு குரூப் ஃபோர் இதெல்லாம் எடுத்தாவும் சராசரி இந்த புள்ளியியல் நிகழ்த்தகவுல இருந்து ஒரு கேள்வியாவது கேட்டுட்டு வராங்க. என்ன இதுல ஒரு மெயின் பாயிண்ட்னா, இந்த மாதிரி பத்தொன்பது குரூப் ஃபோர் மாதிரி அஞ்சு கேள்வி கேட்டான்னு வச்சுங்க, நம்ம ஈஸியா கேட்டோம் ஐயோ மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால இது இதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஆக மொத்தம் நான் ஒரு அஞ்சு தலைப்புகள் தான் ஃபர்ஸ்ட் ப்ளூ பிரிண்டா வெளியிட்டிருக்கேன். இதுல பத்து கேள்விகள் ப்ரூஃப் காமிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒன்பது கேள்வி, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல பத்து கேள்வி, பதினாறு குரூப் ஃபோர்லயும் பத்து கேள்வி. ஆனா பதினெட்டு குரூப் ஃபோர்ல ஆறு தான் கேட்டிருக்கான். அடக்கடவுளை, இதே மாதிரி கேட்டா என்ன பண்றதுன்னா, ஏன் இங்க குறைஞ்சிச்சுன்னா நல்லா பாத்தீங்கன்னா இந்த வழக்கமா டைம் அண்ட் ஒர்க்ல ரெண்டு கேள்வி கேட்டிருந்தான். பட் இந்த பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்கல. கடந்த பத்து வருஷ கேள்வி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இருக்கும். VAO குரூப் ஃபோர்னு எல்லாத்துலயுமே ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வி ரெகுலரா கேட்டிருந்தான். இந்த ஒரு எக்ஸாம்ல தான் அங்க கேட்கல. அந்த ரெண்டு கேள்வி இந்த ஆறாவோட சேர்ந்தா எட்டா மாறி இருக்கும். அதே மாதிரி புள்ளியல்ல ஒரு கேள்வி கேட்டுட்டே வரான், அதுவும் கேட்கல. மேபி அதுலயும் கேட்டிருந்தா இது ஒன்பதா மாறிட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரி வச்சுக்கோங்க, பேட்டர்ன் இதே மாதிரி வச்சுங்க. டைம் அண்ட் ஒர்க்கில் ரெண்டு கேள்வி, புள்ளியல்ல ஒரு கேள்வி, சதவீதத்தில் ஒரு கேள்வி, தனி வட்டிக்கு வந்து ரெண்டு கேள்வி, எல்சிஎம் எஸ்சிஎஃப்ல ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி, அந்த மாதிரி பேட்டர்னில் கேட்கறான்னு வச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதுலேருந்து பத்து கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க.
இதுக்கு நான் எங்கே போய் சார் படிக்கலாம் அப்படின்னு கேட்டால் எந்த கோச்சிங் சென்டர் புக்கும் வேணாங்க. ஸ்கூல் புக்கும் ஓல்டு கொஷின் பேப்பரும் வச்சுருந்தாவே போதும், முழு மதிப்பெண் வாங்கிடலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சதவீதத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கேள்வியே இருக்கும். ஏன்னா செவன்த்து புக்லையும் எயித்து புக்லையும் இருக்குது. சரிங்களா? டைம் அண்ட் ஒர்க்கில் நம்மளே நடத்தியிருக்கோம் நூறு கேள்வி வரைக்கும். கரெக்டுங்களா? ஸோ புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேள்வி வரைக்கும் இருக்குது. அதுலேயே நிறைய கேள்விகள் இன்னும் கேட்காமே இருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் புத்தகத்தை ஃபாலோ பண்ணாவே போதும். இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து புக்கில், எயித்து புக்கில், நைன்த்து புக்கில், டென்த்து புக்கில் இருக்குது. டென்த்துலாம் போனால் இயற்கணிதத்தா கூட சேர்ந்துருது. பெஸ்ட்டு சிக்ஸ்த்தும் எயித்தும் மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் செவன்த்து புக்கில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் செவன்த்து புக்கில் இருக்கிற ஒரு இருபத்தி ஏழு சம் தான் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு சம்மை மட்டுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். ரெண்டு கேள்விகள் கேட்டுருவான். என்ன வேல்யூஸ் மாற்றி கேட்டுருவான். புக்கில் இருக்கிற மாடல் அப்படியே இருக்கும், ஆனால் அதில் இருக்கிற அமௌண்ட்டு வேற போட்டு கேட்டுருவாங்க. பட் நீங்கள் அந்த இருபத்தி ஏழு கேள்விகள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். சதவீதம் சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட நம்ம புக்கில் அறுபதுக்கு மேலே இருக்குது. அந்த கேள்விகள் ஒரு முறை பார்த்தாவே போதும், நம்மளுக்கு இந்த ரெண்டோ மூணோ கேட்டால் ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது புள்ளியியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே தேடினாலும் சொல்யூஷன் கிடைக்காது. எதுவுமே பார்க்க வேணாம். புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்குது. சரிங்களா? டென்த்தில் இடைநிலை முக, அதாவது இவங்க அழகாக பிரிச்சே கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து செவன்த்துலாம் பார்த்தோன்னா சராசரி இடைநிலை இருக்கும். அதுக்கு அடுத்தது போனால் முகடு திட்ட விளக்கெல்லாம் வரும். நைன்த்து நைன்த்து புக்கில் அவ்வளோ இருக்காது, டென்த்து புக்கில் இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் ஒரு நம்ம ஒரு முப்பது கேள்வி செலக்ட் பண்ணி படித்தாவே போதுங்க. வேறு எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? டைம் அண்ட் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தை பார்த்தாவே போதும், நூறு சதவீதம். ஆக மொத்தம் இந்த டாபிக் நான் சொல்கிறது பர்டிகுலராக இந்த அஞ்சு தலைப்புகளுக்கு நம்ம தெளிவாக கிளாஸும் எடுத்து முடிச்சாச்சு. நம்ம கிளாஸையும் புக்கையும் ஒரு முறை பார்த்தாவே அசால்ட்டாக ஒன்பதுலேருந்து பத்து கேள்விகள் வாங்கிட முடியும். தெளிவாக புரியுதுங்களா? நீங்கள் இந்த கேள்விலாம் கேட்டிருக்கானா, எப்படி கேட்டிருக்கான், நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவீங்கன்னு தான் நான் ஒவ்வொரு கேள்வியும் அழகாக உங்களுக்கு இயர் போட்டே கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், டைம் அண்ட் ஒர்க்கில் பத்து விவசாயிங்க இருபத்தி ஒரு நாளில் ஒரு நிலத்தை உழுது முடிப்பாங்க. எனில் அதே விவசாயிங்க பதினாலு அதே நிலத்தில் பதினாலு விவசாயிங்க எத்தனை நாளில் உழுது முடிப்பாங்க? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருப்பான். இதுலேயே மடங்கை பேஸ் பண்ணி கேட்டு கேள்வி கேட்டிருப்பான். ரெண்டு கேள்வி வச்சா இதே மாதிரி பத்தொம்போதுல கேட்ட கேள்வி, அப்புறம் ப பதினெட்டுல தான் கேட்கல இல்லையா, பதினாறுல கேட்ட கேள்வி அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கேன். ஜஸ்ட் ஒரு முறை பாருங்க. இந்த மெத்தேடு இந்த மாடல்லாம் புது புக்லேயே இருக்கும். இந்த கணக்கு இருக்காது. அதாவது இப்போ பாருங்களேன், இருபத்தி ரெண்டு பேர் பத்து நாளில் நூற்றி பத்து நூற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடிப்பாங்க. இதே மாடல் எயித்து புக்கில் எடுத்தீங்கன்னா பாய் நெய்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட பெண்கள் இத்தனை நாளில் இவ்வளோ நீள பாயை நெஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாடல் தான். சரிங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா இந்த நிகழ்த்தகவு பாருங்க. இந்த பகடியை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருந்தான். இதில் தான் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இந்த கேள்வி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர் டோனி முப்பது ஆட்டங்களில் எழுபத்தி ரெண்டு ரன் அடிப்பார்னு, இதுவும் சராசரி கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மட்டை பந்தில் இது வந்து நிகழ்த்தகவு. சரிங்களா? ஸோ நிகழ்த்தகவு பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இதுவும் சராசரி பேஸ் பண்ணி கேட்டிருக்கான். இது அடிக்கடி கேட்கக்கூடிய சம்ங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப்பில் கூட கேட்டிருப்பான். என்னென்னா வெரிஃபை பண்ணும்போது தப்பை கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ சராசரியில் நாலு கேள்வியும் நிகழ்த்தகவுல ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பர்சன்டேஜில் வந்து லேட்டஸ்ட்டாக எதுவும் கேட்கல. பதினெட்டில் ரெண்டு கேள்வி, பதினாறில் மூணு கேள்வி, அதுதான் கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி இந்த கேள்விலாம் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா லாப நட்டத்தை பேஸ் பண்ணி தாங்க இருக்குது. அப்போ ஃபியூச்சர்லேயும் லாப நஷ்டத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது சிக்ஸ்த்து செவன்த்தை பார்த்தாவே போதுங்க. தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த மாடல், அதாவது இங்கே பாருங்க, மடங்கை பேஸ் பண்ணி பத்தொம்போது குரூப் ஃபோர், பதினெட்டு குரூப் ஃபோர், பதினாறு குரூப் ஃபோர் தொடர்ந்து மூணு எக்ஸாமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மடங்கை பேஸ் பண்ணி கேட்டிருந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் மடங்கை பேஸ் பண்ணி கேட்கல, அதுக்கு பதிலாக தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கேட்டிருக்கான். அப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இதே மடங்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சம் எயித் புக்கில் இருக்குதுங்க, மடங்கை பேஸ் பண்ணி, சாரி செவன்த் புக்கில் அந்த சம் அப்படியே டைரெக்டாக கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா அது கேட்கல இது வரைக்கும். அதுக்கப்புறம் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் பதினாறில் ஒரு கேள்வி கேட்டிருந்தான், இருபத்தி ரெண்டில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஆக்சுவலி இது மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி கேட்டாங்க. இவ்வளோ டஃப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற ஒரே ஒரு டஃப்பான கொஸ்டின் கேட்டு முடிச்சிட்டான். இன்னும் ஒரு கேள்வி தான் மூணு வருஷத்துக்கு இருக்குது. அந்த கேள்வி கேட்கணும், இல்லைன்னா ரெண்டு வருஷத்தை பேஸ் பண்ணி தான் கேட்கணும். சரிங்களா? புரியுதா சொல்ல வரேன்றது? இந்த மாடலை விட கீழே தான் இறங்குவாங்க. இது மேக்ஸிமம் லெவல் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆண்டை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கேள்வியும் பத்தொம்போதில் ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க மாதத்தை பேஸ் பண்ணி. சரிங்களா? ஸோ எந்த மாடல் அவன் ஃபோக்கஸ் பண்ணுறான்னு பார்த்தா மோஸ்ட்லி மடங்களையும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தான் அதிக ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த சம்ஸை பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் எல் ரொம்ப எளிமையாக கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வந்து ஒரு நூற்றி ஏழு சம்ஸ் நத்தி முடிச்சிட்டோம். அந்த நூற்றி ஏழு சம்ஸ் பார்த்தாவே போதுமானது தான். நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு தனியாகவே உங்களுக்கு கான்செப்ட் சொல்லியிருப்பேன். இந்த X into Y equal to L C M into H C F இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி கேட்கல, இந்த வாட்டி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வகுப்படும் விதியில மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எந்த லெவல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரு, அதுக்கு அடுத்து தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோரில் மூணு கேட்டிருப்பான். ஆக்சுவலி நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வரல, இருந்தாலும் சொல்கிறேன், மூணு எக்ஸாமில் வகுப்படும் விதிகள் கேட்டிருக்காங்க. அதுவும் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு தொடர்ந்து கேட்டதால வரக்கூடிய எக்ஸாம்லேயும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பேசிக்கான கேள்வி இதில் பாருங்க, தியரிட்டிக்கலாகவும் கேட்டிருக்காங்க. இது டென்த்து புக்கில் இருக்குதுங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி மூணு சம்ஸ் கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி இந்த அல்ஜிப்ரா பேஸ் பண்ணி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. ஓகேவா? அதில் மோஸ்ட்லி இந்த மாதிரி அல்ஜிப்ரா பேஸ் பண்ணி தான் எல்சிஎம்எஸ்சிஎஃப்ல கேட்டிருக்காங்க. நமக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்டோம்னா அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இந்த முறை இதில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த சம்ஸு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதான்ப்பா, ரொம்ப எளிமை. உண்மையாகவே நீங்கள் வந்து இந்த நான் கொடுக்குற சம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனாவே எளிமையாக ஒம்போதுலேருந்து பத்து கேள்வி சாலிடாக வாங்கிட முடியும். இவ்வளோதானா நீங்கள் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டால் இது ப்ளூ பிரிண்ட் ஒன்று தான். ப்ளூ பிரிண்ட் ரெண்டுலேயும் முடிஞ்ச அளவுக்கு எட்டுலேருந்து ஒம்பது கேள்விக்கு நாங்கள் கொடுக்குறோம். மோஸ்ட்லி நம்மளால் பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி சாலிடாக எடுத்துட முடியுங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்துட முடியும். இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாவே எடுத்துட முடியும். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன்னா இந்த தலைப்புகள்லாம் இப்போ விழுக்காடா விழுக்காடு இந்த ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் இன்னும் அதை கொஷின்ஸ் எடுக்கல, பட் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். ஒரு முப்பது கேள்வி இருக்குதுன்னு வச்சுங்க, முப்பது கொஷின்ஸ் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுங்க, இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேணாம். அதே மாதிரி வந்து தனி வெட்டியா, தனி வெட்டியில் இருபத்தி ஏழு கணக்கு இருக்குது. இருபத்தி ஏழுலேயும் நீங்கள் ரொம்ப டஃப் கொடுத்து இருபத்தி ஏழுலாம் பார்க்க வேணாம். ஒரு இருபது சமு தரேன், அதை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க, அந்த மாடல் தான் வரும். புரியுதா? அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க வேணாம். ஒரு முப்பது கேள்வி. ஸோ இப்போ பாருங்க, நான் ஒரு சராசரியாக நம்ம வச்சுக்கலாம். நாலு தலைப்பு அஞ்சு தலைப்பா, அஞ்சுக்குமே முப்பது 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 பார்த்தா போதும். சரிங்களா? ஐமூணு பாஞ்சு நூற்றி ஐம்பது கேள்வி. நூற்றி ஐம்பது கேள்வி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலிடாக வந்து ஒம்போதுலேருந்து பத்து மார்க் வாங்கிட முடியுங்க, கொஷின்ஸ் போட முடியும். சரிங்களா? அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அந்த கொஷின்ஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரிங்களா? நான் கிளாஸ் எடுக்கிறது எடுக்காத அப்புறங்க நீங்கள் அந்த கொஷின் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க. புரியலனா டிஸ்கஷன் பண்ணுங்க, நம்ம இது சொல்லுங்க அந்த கொஷின் புரியலன்னு. ஸோ நான் அதை கொடுக்குறேன். கொடுத்துட்டு உங்களுக்கு நான் என்ன மெத்தடுன்னு சொல்கிறேன். சரிங்களா? அந்த நூற்றி ஐம்பது கேள்வியுமே நான் டெய்லி குரூப்பில் பத்து பத்து கொஷினாக போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு பத்து காலையில் பத்து, ஈவினிங் பத்து. சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு இருபது இருபது கேள்வியாக போகலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ப்ளூ பிரிண்ட் ஒன்றுக்கு கொஷின்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ப்ளூ பிரிண்ட் ரெண்டு கொடுத்துட்றேன். சார் எக்ஸாம் கிட்ட வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடியே நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். அதை அழகாக அதை மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? நான் சொல்லிடுறேன் தெளிவா. ஓகேங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறத சொல்லுங்க, நான் ஒரு வாட்டி பார்க்குறேன் எப்படிலாம் கேட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்ம வந்து டெய்லி வந்து காலையில் பத்து, ஈவினிங் ப மத்தியானம், அதாவது சாரி நைட்டுக்காக ஒரு பத்துன்னு இருபது கேள்வி டெஸ்ட் வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் அந்த குரூப்பில் தான் ஷேர் பண்ண போகிறேன். சார் என்கிட்ட வந்து டெலிகிராம் குரூப் இல்லை, நான் வெறும் WhatsApp தான் வச்சிருக்கேன் படிக்கிறதுக்குன்னா இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர்பா. ஸோ இப்போ அந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்ன இல்லையா கீழே டிஸ்கிரிப்ஷனில், அப்படியே கொஞ்சம் நவுந்து வாங்க. சில மொபைல் அப்படியே நவுந்து வந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன போட்டிருக்கணும் காட்டும், சில மொபைலில் காட்டாது, வேற வீடியோலாம் காட்டும். அப்போ என்ன பண்ணுங்க, அந்த கார்னரில் மோர்னு எழுதிருக்கும் சரிங்களா? அந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அது கீழவே பார்த்தா மோர்னு இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொத்தம் காட்டும். அதில் PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ளூ பிரிண்ட்டு அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அழகாக டவுன்லோட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தது இதுக்கான கொஷின்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு பிடிஎஃபாக தரேன். அந்த சம்ஸை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும் ஜாமி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஏதாவது மாடிஃபை பண்ணணும் அப்படின்னாலோ கமெண்டில் கொடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் அதையும் செஞ்சு விடுவோம். நமக்கு தேவை வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பதினஞ்சுலேருந்து இருபது கேள்வி இன்னைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் வாங்கணும், அவ்வளோதான், வாங்க முடியும் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணால். Bye brother and sister.